ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன்.
இந்த வசனம் இரண்டு மனிதர்களையும் அவர்களுடைய தீர்மானங்களையும் சொல்லுகின்றது. ஒருவன் மதியீனன், மற்றொருவன் ஞானமுள்ளவன். மதியீனன் தனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அப்படியே நடந்து கொள்ளுகிறான். ஞானமுள்ளவனோ பிறர் சொல்லுகிற ஆலோசனைகளுக்கு செவி கொடுத்து அதில் சரியாக இருக்கிறவைகளிலே நடந்து கொள்ளுகிறான். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இந்த இரண்டு பேரையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நமக்கு தோன்றினதெல்லாம் சரிதான், நாம் சொல்லுவதெல்லாம் சரிதான், நமக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதையே நாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைத்தால் கர்த்தருடைய வசனம் நம்மை மதியீனன் என்று சொல்லுகின்றது. நாம் ஒருபோதும் சர்வ ஞானம் உள்ளவர்கள் அல்ல. எல்லா காரியங்களையும் எல்லா நேரங்களிலும் சரியாய் நிதானிக்கவும் புரிந்து கொள்ளவும் ஒரு மனுஷனாலும் கூடாது. இங்கே ஒரு பரிதாபமான நிலை என்னவென்றால், எது சரியென்று நிதானித்து பார்க்கக்கூடிய அறிவும் அனுபவமும் உள்ளவர்கள் கூட ஆலோசனை கொடுக்கின்ற போது உனக்கு சரியாக தோன்றுகிறதை செய் என்று சிறு பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறார்கள், வாலிபர்களுக்கும் சொல்லுகிறார்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே தங்களுக்கு இருக்கிற சொற்ப அறிவிலே அவர்கள் செயல்பட தொடங்கி மிகப்பெரிய இக்கட்டுகளிலே அகப்பட்டு விடுகிறார்கள். மாறாக ஆலோசனைகளை கேட்டு செயல்படுகிறவர்கள் ஞானமுள்ளவர்களாய் தங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகரமாய் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். உலகப்பெரும் தலைவர்கள், நாடுகளை ஆளுகிறவர்கள், மிகப்பெரிய நிறுவனங்களை நடத்துகின்ற தலைவர்கள், இவர்கள் எல்லாரும் தங்களுக்கு ஆலோசனை கொடுப்பதற்கென்று அறிவும் அனுபவம் உள்ள குழுக்களை நியமித்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுத்தான் செயல்படுகிறார்கள். ஆகவே அவர்களுடைய நிறுவனங்களும் நாடுகளும் வெற்றியின் பாதைகளிலே செல்லுகின்றது. தங்களுடைய யோசனைகளின்படி மட்டும் செயல்படுகிற அநேகருடைய ஆளுகைகளும் நிறுவனங்களும் மிகப்பெரிய சரிவையும் வீழ்ச்சியையும் சந்திக்கின்றது. நாம் செய்ய போகிற எந்த காரியத்திலும் பிறருடைய ஆலோசனைகளை கேட்போம். அறிவும் அனுபவமும் உள்ளவர்கள் நமக்கு தோழர்களாக இருக்கட்டும். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நாம் செல்லுவோம். பலரிடத்தில் ஆலோசனைகளை கேட்கும் போது நல்ல ஒரு மனத்தெளிவு நமக்கே உண்டாகும். நாமே ஒரு நல்ல முடிவை எடுப்பதற்கு முடியும். ஆகவே நம்முடைய காரியங்களை செயல்படுத்துவதில் நம்முடைய சொந்த யோசனையின்படி மட்டும் செய்து பிறருடைய ஆலோசனைகளை புறக்கணித்து மதியினர்களாய் இருக்க வேண்டாம். பிறருடைய ஆலோசனைகளை கேட்டு நல்லபடியாக அவைகளை முன்னெடுத்து செல்லுகின்ற ஞானமுள்ளவர்களாயிருப்போம். வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைத்துக் கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல சுயாதீனத்திற்காக ஸ்தோத்திரம். எங்கள் காரியங்களை ஒவ்வொன்றையும் நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு நல்ல ஆலோசனைக்காரர்களை எங்களுக்கு நீர் தந்திருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். நாங்கள் எப்போதும் அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நாங்களும் யோசித்து நலமானதை செய்கிறதற்கு வேண்டிய நல்ல மனப்பக்குவத்தை தாரும். மதியீனர்களாக எங்களுக்கு தோன்றின பிரகாரம் மட்டும் வாழாதபடி எச்சரிக்கையாயிருக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.